மகிழ்ச்சியுடன் பாராட்டுகின்றோம், மகிழ்ச்சியுடன் பாராட்டுகின்றோம். ஓய்வூதியம் உயர்வு, ஓய்வூதியம் உயர்வு.
பேரணி, கூட்டமைப்பு பேரணி, சத்துணவு அங்கன்வாடி கோரிக்கை வென்றிடவே கூட்டமைப்பு பேரணி. மாண்புமிகு முதல்வரே சந்திப்பு கோரி பேரணியாம் பேரணி. தமிழ்நாடு முதல்வரின் சட்டமன்ற அறிவிப்பை ஓய்வூதியருக்கு டாக்டர் கலைஞரின் வழிமுறையை பின்பற்றி.
அறிவிப்புகளை அறிவிப்பார் என்று சொல்லி அதற்கு முன்னதாக ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பதற்கு முன்னாடி உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக தொழிற்சியை இதற்கு முன்னால் கண்டதே என்பதை போல இன்றைக்கு முதல்வர் அறிவித்த உடனேயே அவருக்கு வாயில கொண்டு போய் இனிப்பை உள்ள விவேக் சொல்லுவார், ஏய் நீ என்ன பீலா விட்டுருந்தாலும் நான் தாங்கிக்க வேண்டாம், ஆனா சந்திரபாபு நாயுடு திருப்பினா அவரு பீலா, அதை மட்டும் என்னால சகித்துக் கொள்ளவே முடியாது. அதை மாதிரி சிவாஜி கணேசன் வாசிக்கிறதும் 10 மணி ஆடுறதும் இவர் ஊட்டி விடுறாரு. அவரால் திரும்பி ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இன்றைக்கு மார்க்சினுடைய நெருங்கி காலம் தலைவர்களுக்காக காத்துக் கொண்டிருப்பதில்லை, காலம் கொண்டிருப்பதில்லை. இருப்பவர்களில் ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுத்து பயணித்துக் கொண்டே இருக்கும் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை பார்க்கிறேன். உங்களை துதிபாடு இருப்பதற்கு எங்கே ஒரு கூட்டம் கலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் உங்களை துதிபாடுவது உங்களுடைய நோக்கம் அல்ல. நீங்கள் துவண்டு விடாமல் மீண்டும் ஆட்சிக்கு வந்து ஏற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். உங்களை தூக்கி எறிய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் எங்களுக்கு துரோகம் அளிப்பீர்கள் என்று சொன்னால் அதை செய்வதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம், தயாராக இருக்கிறோம். ஆனால் எத்தனை பேருக்கு கொடுத்தது? அப்ப நாங்கள்தான் பொம்பளைகள் இல்லையா என்ற கேள்வியே மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு வேண்டாம். 2000 6750 கேட்டோம்.
தோழர் சொன்னது போல அகவலி புள்ளியோடன் சொன்னாலும் பரவாயில்ல. ஆனா 3400, அந்த 100 ரூபாயை வச்சு நீங்க என்ன பண்ண போறேன்னு எங்களுக்கு தெரியல. தயவு செய்து சொல்றோம், தயவு செய்து சொல்றோம். சாக்கடை கொசுக்கிறாராம் சரித்திர சக்கரைகள் என்று கூறி அப்படிப்பட்ட சரித்திர சக்கரைகளாய் மாறி நிற்கக்கூடிய இருபால் அரசூழியர் சங்கங்களில் தமிழ்நாடு அரசூழியர் சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பாக வாழ்த்து வழங்கி அவர்கள்.
அத்தனை தடைகளையும் மீறி, அத்தனை தடைகளை மீறி அனைத்து அங்கன்வாடி ஊழியர்கள் சத்துணவு ஊழியர்கள் அனைவருக்கும் என்ன கோரிக்கை வச்சா? முதல் கோரிக்கை ஓய்வூதியம், இரண்டாவது கோரிக்கை படிப்பவை, மூணாவது கோரிக்கை.
வேணாம் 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 வேணாம். Katelandtv. ம்.
வருஷம் சர்வீஸ் அடிப்படையில சத்துணவு ஊழியர்களையும் அங்கன்வாடி ஊழியர்களையும் அனைத்து துறை அரசு காலி பணியிடங்களில் தகுதி வாய்ந்த ஊழியர்களுக்கு பணி மூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? ரிட்டையர்ட் ஆகுறதுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக பெண்களுக்கு கிராம சேவிகா என்ற ஊதிய உயர்வையும் ஆண்களுக்கு அது கூட இல்லாத ஊதிய உயர்வே இல்லாமல் இந்த சத்துணவு அங்கன்வாடி திட்டத்தை நம்பர் 1 திட்டமாக, உலகம் போற்றும் திட்டமாக, ஐநா சபையை பாராட்டக்கூடிய திட்டமாக கொண்டு செல்லக்கூடிய ஊழியர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் 2000 ரூபாய் கொடுத்து கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருந்தீர்கள். உடனுக்குடனே ஒரு 1400 ரூபாயை கொடுத்து நான் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் பதவி உயர்வும் இல்லை, ஓய்வூதியமும் முழுமையாக பெறப்படவில்லை. ஆனால் நிதி இல்லாத கோரிக்கையாக நிறைவேற்றுங்கள் என்று மகப்பேறு விடுப்பு பெண்களுக்கு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு 12 மாதமும் சத்துணவு அங்கன்வாடியில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு 6 மாதமும் வழங்குகிறீர்களே, நாங்கள் என்ன 6 மாதத்தில் பிள்ளை குழந்தை பிரசவத்தில் பெறக்கூடிய ஊழியர்களா நாங்கள்? கடவுள் என்ன எங்களுக்கு அப்படி ஒரு வரம் கொடுத்து விட்டார்களா? இதையெல்லாம் நிதி இல்லாத கோரிக்கை நிறைவேற்றலாம், பிழை ஊதியம் வழங்கலாம். அது மட்டுமல்லாது ஈட்டிய விடுப்பு, ஈட்டா விடுப்பு, இதையெல்லாம் நிதி இல்லாத கோரிக்கைகள். தற்செயல் விடுப்பு ஒரு மாதத்திற்கு 12 நாள் இருப்பதை ஒரே மாதத்தில் எடுப்பதற்கு அனுமதி வழங்கலாம். இது இல்லாத கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்திற்கு மனமில்லாத நிலைமையில் இறுதியாக இப்படியான ஒரு முதல்வரை நேரடியாக சந்தித்து முறையிடுவது என்ற அடிப்படையில் இன்று சென்னையே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் பெருந்திரளாக வந்திருக்கிறோம் என்ற விஷயத்தை இந்த இடத்துல சுட்டி காமித்துக் கொள்கிறோம். தோழர்களே, இன்னும் காலம் உள்ளது. நீங்கள் நினைத்தால் 110வது விதியின் கீழ் சத்துணவு அங்கன்வாடி ஊழியருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும். அப்படி நிறைவேற்ற தவறினால் தொடர்ந்து நீங்கள் எங்களிடம் கேட்டு வந்த காலம் முடிந்து விட்டது. இனிமேல் நாங்கள் ஓட்டு போடுவதா வேட்டு வைப்பதா என்ற முடிவுக்கு நாங்கள் வருவோம் வருவோம் என்ற விஷயத்தை இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு உடனடியாக கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகளை அழைத்து பேச வேண்டும். அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் வரக்கூடிய பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் சத்துணவு மையங்களையும் அங்கன்வாடி மையங்களையும் இழுத்து மூடிவிட்டு மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டத்தை தொடர்ந்து தொடர்ந்து நடத்துவோம் என்ற விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்கனவே நாங்கள் எங்க கூட்டமைப்பின் சார்பாக 10 அம்ச கோரிக்கைகளை ஒரு மாதத்திற்கு முன்பாகவே முதல்வர் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகளுக்கும் வழங்கியிருக்கிறோம். அதில் காலமறை ஊதியம்ங்கிற அந்த அறிவிப்பு வரவே இல்லை. மற்றொன்று, சத்துணவு அமைப்பாளர் நிலையில் உள்ளவர்களுக்கு இளநிலை உதவியாளருக்கு நிகரான 19,500 ஊதியத்தோடு இணைத்து வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை உண்டு. அதோடு உதவியாளர் நிலையில் உள்ளவர்களுக்கு அலுவலக உதவியாளர் நிலையில் 15,700 என்ற ஒரு நிலையில் அதை பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி அது ஒன்று கொடுத்திருந்தோம். அந்த அறிவிப்பு இல்லை. சரி, 60,000 காலி பணியிடங்கள் இருக்கிறது. காலி பணியிடங்கள் நிரப்புவது சம்பந்தமான எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. இன்னொன்னு, 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திட்டத்தில் நாங்கள் பணியாற்றி வாரோம். ஆனா பதவி உயர்வு என்பது ரொம்ப ரொம்ப சொற்பமாக அது ஒரு காணல் நீராகத்தான் இருக்கிறது. அதனால அரசு துறையில் 2 லட்சத்துக்கும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதில் சத்துணவு திட்டத்திலும் அங்கன்வாடி திட்டத்திலும் பணியாற்றிய ஊழியர்களுக்கு, குறிப்பாக 10 ஆண்டுகள் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு அவர்களின் தகுதியின் அடிப்படையில அதில் அந்த காலி பணியிடங்களில் நிரந்தரமாக பணி நியமனம் செய்ய வேண்டும் சொல்லி ஒரு கோரிக்கை கூட முதல்வரிடம் நாங்கள் வைத்திருக்கிறோம். அதில் ஒரு 50 விழுக்காடு எங்களுக்கு அதை வழங்குவார்களே, ஆனால் அது காலப்போக்கில் எங்களுக்கு அது ஒரு ரொட்டேஷனா வரும்போது 10 ஆண்டு முடிஞ்சா ஒரு பதவி உயர்வு வருங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த திட்டத்துல பணியாற்றுவோம். ஆனா 40 ஆண்டு பணியாற்றியும் எந்த விதமான அறிவிப்பும் இல்லைங்கும் போது எங்களுக்கு உள்ளபடியே மனசு வந்து வருத்தமாக அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. இந்த கவலையை இந்த பெருந்திரள் முறையீட்டின் மூலமாக மாண்புமிகு முதல்வருக்கு கொண்டு செல்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, இல்ல இன்னொரு பணச்செலவே இல்லாத செலவினங்களும் இதுக்குள்ள இருக்குது. மெட்டர்னிட்டி லீவு, மகப்பேறு விடுப்பு ஏனைய அரசு பெண் ஊழியர்களுக்கு ஒரு வருடம் கொடுக்கிறார்கள். ஆனா எங்களுக்கு 6 மாதம் கொடுக்கிறார்கள். இது ஒரு பாரபட்சமாக இருக்கிறது. இன்னொன்னு, மாதம் ஒரு முறை சிஎல் எடுத்துக்கொள்வது என்பது இருக்குது. அது பிற அரசு ஊழியர்களுக்கு 10 நாள் அல்லது 12 நாள் மொத்தமாக எடுத்துக்கொள்ள அனுமதி இருக்கிறது. எங்களுக்கு ஒரு மாசத்துல அந்த நாளை எடுக்கவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காவே அது லேப்ஸ் ஆகி தள்ளுபடி ஆயிருது. அவர்களுக்கு வழங்குவது போல் அந்த 12 நாள்களையும் சேர்த்து விடுப்பு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அது வழங்கணும். அப்புறம் கோடை விடுமுறை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா 15 நாள் கோடை விடுமுறை கொடுக்குறாங்க. ஆனா 15 நாள் கோடை விடுமுறையிலும் கூட அந்த குழந்தைகள் வந்து அந்த கோடை நேரத்துல மையத்திற்கு வர்றதுல பின்னடைவு இருக்குங்கிறதுனால எங்களுக்கு அதை ஒரு மாதம் கோடை விடுமுறையா வழங்கணும்னு சொல்லி ஒரு நீண்ட காலமாகவே அந்த கோரிக்கை வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னொன்னு மாதவிடாய் லீவு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து பணிக்கொடை வந்து 10 லட்சம் கொடுக்கணும்னு வந்து இருக்குது. நாங்க அந்த உத்தரவை இந்த நடைமுறைக்கு அமல்படுத்தணும்னு சொல்றோம். இதுல இந்த 4-5 கோரிக்கைகள்லாம் பணச்செலவே இல்லாதது. இன்னொன்று குறிப்பா சொல்ல போனா எங்களுக்கு எப்பமாவது அபூர்வமா நடக்கக்கூடிய நிகழ்வு சஸ்பென்ஷன் செய்யப்படுவது. ஆனா எல்லா அரசு ஊழியர்களுக்கும் சஸ்பென்ஷன் செய்யப்பட்டா அந்த நேரத்துல வந்து பிழைப்பூதியம் வந்து வழங்குறாங்க. ஆனா சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டா அவர்கள் மீண்டும் பணியில் வருற வரைக்கும் பிழைப்பூதியம் என்பதும் கிடையாது. அப்போ இந்த மேல உள்ள 2 கோரிக்கைகளும் காலமுறை ஊதியமும் அந்த அடிப்படை ஊதியமும் அது நிர்ணயிக்கக்கூடியது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் 2021 தேர்தல் அறிக்கையின் போது சொன்னதுதான் கேட்கிறோம். மற்றதெல்லாமே வந்து அதிகார மட்டத்திலே தீர்க்கக்கூடிய அளவுல உள்ள ஒரு பணப்பிரச்சனை இல்லாத செலவினங்களுமாக இருக்கிறதுனால அதையும் கூட செய்ய தவறி இருக்கிறாங்க என்பதை அந்த நேரத்துல வந்து சொல்றோம். அதே மாதிரி சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு இப்ப குறைஞ்சபட்ச ஓய்வூதியம் சொல்லி 3400 உயர்த்திருக்கிறாங்க, வரவேற்கிறோம். ஆனா அது அகவலைப்படியோடு சேர்த்து வழங்கியிருந்தால் உள்ளபடியே அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்வா கொடுக்கும். ஏன்னா விலைவாசி புள்ளி என்பது சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை என்பது அது ஒரு நிரந்தரமாகவே இருக்குது. இந்த தருணத்திலேயாவது மாண்புமிகு முதல்வர்கள் அவர்கள் கருணை கூர்ந்து அந்த அகவலைப்படியும் ஏனைய பணியில் இருக்கக்கூடிய ஊழியருடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு மாண்புமிகு முதலமைச்சரை நோக்கித்தான் எங்களுடைய இந்த பயணம் தொடருகிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்துல சொல்கிற
ஓகே
நான் நாராயணன், மாநில கன்வீனர். தொடர்ந்து இந்த பிரச்சனையை தொடர்ந்து பிரச்சனைக்கு தீர்வை எட்டுவதற்காக வருகிற பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடைபெற உள்ள என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலை நிறுத்த நடைபெறும் காலங்களில் மாவட்ட தலைநகர்களில் கூட்டமைப்பின் சார்ந்த அனைத்து ஊழியர்களும் மறியல் போராட்டமும் நடைபெறும் என்பதும் இந்த சந்தர்ப்பத்தில்.